ஓய்,
எங்க ஊருணிக்கு சாமி ஊர்ணி, சாமி ஊர்ணியில சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சாமி
பொது சேவை. கோயில் ஊர்ணியில குப்பையா கிடக்கு.
குப்பையா கிடக்கு, பீங்கானா கிடக்கு,
இப்படி குப்பையும் பீங்கானும் குடிச்சுப்புட்டு பூரா பாட்டலு இப்படி போடுவாங்களா?
கிடக்கு.
இங்க பாருங்க, பொது சேவை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆ
இங்க பின்னாடி எங்களுக்கு இந்த வருங்க ஆப்ரேட்டர் பின்னாடி நிற்கிறார் ஒருத்தர்.
ஆ பின்னாடி
ஆப்ரேட்டர் அது எந்த ஆப்ரேட்டர்னு எனக்கு தெரியல.
தெரியல.
மதனி இங்க பாருங்க, குப்பை பூரா போட்டவங்க எங்கே நின்றுக்கிட்டு எங்கே பேசிக்கிட்டு இருக்காங்கண்டு நல்லா பாருங்க அவங்கள.
நல்லா பாருங்க.
ஆ குப்பை போடுற ஊரா அவங்கதான். ஆமா, இப்படி குப்பையை போட்டு இப்படி வம்பா எங்களை போட்டு கொள்ளலாமா? ஆ ஊர்னில ஆ ஒரு பிள்ளை காலையில போண்டா வாங்குச்சு கடையில் வந்து, போண்டா கடையில் போண்டா வாங்கினா அந்த பிள்ளை ஒரு வடையை வாங்கிட்டு முடுக்கா இருக்கு இன்னொன்று வாங்குது.
ஒளிஞ்சாலும் விட மாட்டான்.
அப்புறம் தான் ம்
ஆட்டம் போடவா?
அப்படி கம்போசில
ரொம்ப வச்சுக்கிட்டேன்.
யாரா பார்க்குறாங்களா?
அங்கே எதுக்குடி பார்க்க சும்மா நீ?
மதினி வாங்க மணி ஜோடிக்க. ரெண்டு பேரும் நல்லா ஜொபடியா போய் நின்றுக்கிட்டு
உனக்கு எப்படி ஸ்டெப்பு சொல்லி கொடுத்தாலும் உனக்கு தெரிய மாட்டேங்குது.
எப்படி டப்பா சொல்லி கொடுக்கறது?
இந்த அதான் சொன்னால அவருக்கு.
காலையில எங்க ஓடி போய் கரையில போய் அப்படி போய் நிக்கல இருக்க. யாரு கரையில கூட அப்படி பத்தி என்ன சொல்வியே? விடாம சொல்வியே.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
அப்படி பேர் வெறுத்து போய் நிற்காங்க அவங்க கிட்ட இருந்தது.
ஆ வெறுத்து போய் வெறுத்து போய் என்ன நின்று கிடக்கியே.
காளிமுத்தையே வெறுக்காம நிற்கிறேன். ஆப்ரேட்ரு, ஆ ஆப்ரேட்ரு, ஆ ஆப்ரேட்ரு, ஆப்ரேட்ரு, இப்போ ஆப்ரேட்ரு போட்டு தள்ளுங்க.
காளிமுத்து பிரசண்டு, எங்க ஊர் பிரசண்டு, முன்னாள் பிரசண்டு, இப்ப ஆப்ரேட்டர். எங்களுக்கு ஆப்ரேட்டரு. ஆமா, எங்க ஊர் கம்மாயில இருந்து தண்ணி ஊர்னிக்கு பாயுது.
ஆமாம்,
மழை பெஞ்ச தண்ணி அவ்வளோ தண்ணி கிடக்கு.
அவ்வளோ தண்ணி கிடக்கு.
சேவை செய்யறாங்க.
ஆமா, நாங்கள் ரெண்டு பேரும் வேலை நல்லா சேவை, ஊர் சேவை.
வேலை.
பாருங்க, சுத்தம் பண்ணிட்டு கிடக்கு. இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க பூரா இந்த பாடுபடுத்தி வைக்காக. வேப்பங்குச்சியில இருந்து சாணியில இருந்து ஆட்டு சாணி மாட்டு
ஆ அவங்க பேரையும் அனுப்பிவிடுங்க போட்டு.
ஏய் போதும், இப்படி
சாணி
மனைவி தண்ணி
திருப்பு. ஆ எடுக்க வேணாம்.
அப்புறம் தான் இம்புட்டு ஆக்குது.
போதும் மதனி, இன்னும் சாப்பிடாம பட்டினி அடைக்கலாக்கு.
சரி, இன்னும் கொஞ்சம் அதை வெட்டி வச்சுருக்கேன்.
நல்லா இருக்குல்ல, இப்படி சுற்றி கவர் பண்ணாமல்.
இங்க பாருங்க கத்தாழை. இந்த கத்தாழைய மதுக்குன்னு இந்த மதினி இந்த பாருங்க எப்படி போட்டிருக்காரு பூமியில் மதினி. அதுவும் என் பொம்பளை தான் போட்டிருக்கா. ரைட்டு. ஆமா. ம்.
மச்சான் சொல்லி கூட மலையில லைட்டா பெட்டாச்சு.
எங்கள் ஊருக்குள்ளேயே ரெண்டு ஊர்ணி இருக்குது. அந்த ஊர்ணிலாம் நல்லா இருக்குது. இந்த கோயில் ஊர்ணி தான் இப்படி போட்டிருக்காங்க உள்ள மக்களுக்கு ஊரா சுற்றி. அதுவும் பூரா மாமா வீடு, அண்ணன் வீடு, மாமா வீடு, இங்கிட்டு கோயில் வீடு, எல்லா வீடும் இருக்குது.
கோயில் வீடு சொல்லு.
எல்லா வீடும் இருக்குது. இப்படியா போடுவியா? கொஞ்சமாவது வேணாமா? சுத்தமா சுத்தமா சுத்தம் சுதந்திரம்.
சுத்தம் சோறு போடும்.
ஆ, சுத்தம் சோறு போடும். ஆமாம், சுத்தம் சோறு போடும்.
இப்போ போய் சோறு போடும்.
எங்கே சோறு போடும்? பச்சை தண்ணி கொடுக்க மாட்டாங்களா?
அதுதான் பல்லு விளக்குறாரு.
ஆமாம், போதும்.
சோறு போடும். என்ன வச்சிருக்கியா மதியம்?
போதுமா?
ஏய், கோயில் ஊர்னி தான்.